அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் நடிகை இருக்காங்க இல்லையா, யமுனா, அவங்க வந்து பிக் பாஸ் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அவங்க மட்டும் இல்லை, இப்போ வந்து ஹார்ட் பீட்டில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்துட்டு மோனிகான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, அவங்களும் வந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் பீட்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா இப்போ மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமுனா வந்து இப்போ தான் வந்தாங்க, அவங்க வந்து பிக் பாஸ் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் நிவீனுக்கு பேராக யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியலங்க. வந்தால் தான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்க பிக் பாஸ் போகிறத அவங்க இஷ்டப்பட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நிவீனுக்கு ஜோடியாக யார் வருவா அப்படிங்கிறதான். நிவீனுக்கு வந்து ஜோடி இல்லாமல் கட் பண்ணிடுவாங்களா இல்லை வேறு யாரையாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா?